உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் 70 வெளிநாட்டவர் உட்பட்ட 274 பேர் இறந்ததுடன் 592 பேர் படுகாயமடைந்தனர். இந்த காலப்பகுதியில் பிள்ளையான் அவர்கள் சிறையில் இருந்ததாகவும், சிறையில் இருந்த காலப்பகுதியில் சியோன் தேவாலயத்திலும் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அதன்படி சிறை காவலர்கள் இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று கருதினாலும் பிள்ளையான் கைதிகளிடம் இது ஒரு குண்டு வெடிப்பல்ல, சிறை காவலர்கள் அந்த மட்டக்களப்பு சிறைச்சாலையின் காவலர்கள் அந்த சத்தம் கேட்டவுடன் இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று கூறியவுடன் பிள்ளையானவர்கள் இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் அல்ல, தற்கொலை தாக்குதல் என்று திட்டவட்டமாக கூறியதாக நிர்மலா கண்ணங்கரா எழுதியுள்ளதாக ஒரு விசாரணை இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. அந்த விசாரணைக்குள் இந்த விடயம் உள்வாங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏப்ரல் 21, 2019 அன்று பணியில் இருந்த மட்டக்களப்பு சிறைச்சாலையின் காவலர்கள் பயங்கரவாதம் தன்னுடைய கோர முகத்தை அல்லது மீண்டும் ஒரு தலையை அசைத்திருப்பதாக சிறைக்கு அருகில் ஒரு குண்டு வெடித்ததை அவர்கள் பீதி அடைந்த போது இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்று விட்டது, மீண்டும் பயங்கரவாத தாக்குதலா என்ற ஒரு அச்சம் சிறை காவலர்கள் மத்தியிலே வந்தபோது சிவநேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் அவர்கள் இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் அல்ல, தற்கொலை தாக்குதல் என்று அவர்களுக்கு உறுதியளித்ததாக கொழும்பில் இருக்கக்கூடிய பிரதான வார ஏடொன்று இதனை மேற்கோள் காட்டி இந்த தகவலை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது குண்டுவெடிப்பில் மட்டக்களப்பில் உள்ள சீயோன் தேவாலயத்தில் அந்த சத்தத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த கருத்து பிள்ளையானால் பகிரப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதில் முன்னுக்கு பின் முரணான தகவல்களும் இருக்கின்றன. பிள்ளையான் ஏன் இப்படி கூறினால் என்றுதான் இப்போது விசாரணை இடம்பெறுவதாக கூறுகின்றது. பிள்ளையானின் ஒரு வார்த்தையே இந்த விசாரணையை மீண்டும் ஒரு கட்டத்துக்கு நகர்த்தி விட்டதா என்கின்ற சந்தேகமும் இருக்கின்றது. முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பிள்ளையான் மட்டக்களப்பு சீயோன் தேவாலயத்தில் தற்கொலை குண்டுவெடிப்பு நடந்த பின்னர் தனது சகாக்களுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக ஈஸ்டர் தாக்குதல் விசாரணையின் போது தெரிய வந்ததாக பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரப்பூர்வ குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய செய்தி பிரிவில் அல்லது அவர்களை மேற்கோள் காட்டி சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்றவுடன் சிறைக்குள்ளே பிள்ளையானவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. விசாரணை வலயத்தில் இருந்துதான் இந்த தகவல் கிடைத்திருக்கின்றது. அது எவ்வாறு அவர்களுக்கு அந்த தகவல் கிடைத்தது, அதற்கான ஆதாரங்கள் எப்படி கிடைத்தது என்று பார்த்தால், அன்றைய காலப்பகுதியில் பிள்ளையானுக்கு மிக நெருக்கமாக சிறைச்சாலையில் இருந்த சிறைச்சாலை ஊழியர்கள் அந்த புகைப்படங்கள், வீடியோக்களை வழங்கி இருப்பதாக மேலதிக தகவல்கள் இருக்கின்றன. இதற்கு மேலதிகமாக எதனையும் கூற முடியாது என்னவென்று சொன்னால் இவைதான் இப்போது எம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கின்றது.